வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய குரூப் டூ டூ ஏ எக்ஸாமுக்கு முதல்ல டைம் அண்ட் ஒர்க்கு அழகா ஒரு நூத்தி இருபதுக்கு மேற்பட்ட கேள்விகள் பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் ரீசனிங்ல மேத்தமெட்டிக்கலி ஆப்ரேஷனா சிறப்பா பார்த்து முடிச்சாச்சு, ஒரு இருபத்தி ஒரு கேள்வி. அதுக்கு அடுத்ததா இப்போ அதே ரீசனிங் டாபிக்ல சராசரியை எடுத்துட்டு வந்திருக்கோம். அதில் இது ஃபர்ஸ்ட் டைப்புங்க. இந்த ஃபர்ஸ்ட் டைப்பை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ எக்ஸாம் கேட்டிருக்காங்க. நான் ஒரிஜினல் கேள்வியே எடுத்து வந்திருக்கேன், தாராளமா பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் டூ எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் டூ எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. கடந்த பத்து வருஷம் குரூப் டூ கொஸ்டின் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது சராசரியில் இந்த பர்டிகுலர் டைப்ல மூணு எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இதுல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூல கேட்டாங்க இல்லையா, இதே கேள்விதான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோர் இப்போ நடந்துச்சு பார்த்தீங்களா, அதுலயும் கேட்டிருக்காங்க. சரி, இது எந்த புக்ல இருக்கு அப்படின்னு கேட்டா ஒன்பதாம் வகுப்பு புதிய மற்றும் பழைய புக்ல இருக்குதுங்க. அதே மாதிரி ஏழாம் வகுப்பு புதிய புக்லையும் இருக்குது. சரிங்களா? ஸோ அந்த மூணு புக்கில் இருக்கு, அதாவது புக்கில் இருக்கிற மூணு சம்மு, அதுக்கப்புறம் கொஞ்சம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் குரூப் ஒன்ல கேட்டது, குரூப் ஃபோர்ல கேட்டது, குரூப் டூல கேட்டதுன்னு ஏழு சம் எடுத்து வந்திருக்கேன். நாலு நான் நடத்திடுறேன், மூணு உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுத்துட்றேன். ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் சொல்லி கொடுக்க போகிறேன். நாலு கொஸ்டின் தானே, கடகடன்னு பார்த்துட்டு அப்படியே ஹோம்ஒர்க் அடிச்சு விட்டிங்கன்னு வச்சுங்க, இந்த டைப் ஈஸியாக முடிச்சிடும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் இன்னைக்கான கிளாஸுக்கான கொஸ்டினை ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்போதான் கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ரைட்டு, முதல்ல கொஸ்டின் படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் எப்படி போடலாம் அப்படின்னு பார்த்துருவோம். பதினைந்து மதிப்புகளின் கூட்டு சராசரி எண்பத்தைந்து என கணக்கிடப்படுகிறது. அவ்வாறு செய்யும் பொழுது ஒரு மதிப்பு இருபத்தி எட்டுக்கு பதிலாக எழுபத்தி மூணு என்று தவறுதலாக எடுத்துக்கொள்ளப்பட்டது எனில் சரியான சராசரியை காண்க அப்படின்னு செவன்த் நியூ புக்ல கேட்டிருக்காங்க. இந்த சம் இது வரைக்கும் கேட்கல, மேபி நீங்க எழுதக்கூடிய எக்ஸாம்ல அப்படியே இந்த கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டா, ஒரு எக்ஸாம்பிளுங்க, ஒரு கிளாஸ்ல வந்து மொத்தம் பதினஞ்சு பசங்க இருக்காங்க. சரிங்களா? புரியறதுக்காக சொல்றேன், பதினஞ்சு பேர் இருக்காங்க. அவங்களுடைய உயரமோ இல்லை மார்க்கோ சராசரி போடுவாங்க. இப்போ நம்ம கூட பார்த்தா ஒரு எக்ஸாம் நம்ம வந்து இப்போ டென்த்து படிக்கிறோம்னு வச்சுங்களேன். ஸோ அஞ்சு சப்ஜெக்ட் இருக்குமா? ஸோ அஞ்சு சப்ஜெக்ட்ல எவ்வளோ சராசரி மதிப்பெண் வாங்கியிருக்கோம் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் தமிழ் எவ்வளோ வாங்கணும், இங்கிலீஷில் எவ்வளோ வாங்கணும்னு நம்ம சொல்ல மாட்டோம். சராசரியாக நான் வந்து ஐநூறுக்கு இது வாங்கினேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். புரியுதுங்களா? ஸோ அதே மாதிரி என்னன்னா பதினஞ்சு பேரோட ஒரு குறிப்பிட்ட சராசரி எடுக்கிறாங்க, அதுக்கு எண்பத்தஞ்சுன்னு கணக்கு போட்டாங்க. ஸோ பதினஞ்சு பேருக்கு ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளோ உயரமோ இல்லை எவ்வளோ மதிப்பெண்ணோ வாங்கினாங்களோ அதெல்லாம் அழகாக கூட்டி சராசரி கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ ஒரு முறை வெரிஃபை பண்ணலாம் அப்படின்னு வெரிஃபை பண்ணுறாங்க ஒவ்வொருத்தராக பார்த்துன்னு. அப்படி பார்க்கும்போது ஒரு இடத்துல யாரோ ஒருத்தர், இந்த பதினஞ்சு பேர் இருக்காங்கல்ல, அதில் ஒருத்தருது இருபத்தி எட்டுன்னு போடணும், ஆனால் தப்பா எழுபத்தி மூணு போட்டாங்க, நம்பரே மாற்றி போட்டாங்க. சரிங்களா? இருபத்தி எட்டு போட வேண்டிய இடத்துல எழுபத்தி மூணு தப்பா போட்டாங்க. இப்போ தப்பா போடுறதுல கண்டிப்பா சராசரி தப்பா தான் இருக்கும், கரெக்டா? ஸோ நம்ம தப்பை கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ அதை சரி பண்ணி ஒரு புதிய சராசரி கண்டுபிடிச்சி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? இப்போ கொஷின் அண்டர்ஸ்டாண்டா? இந்த பேட்டர்ல கொஷின் கேட்டாங்கன்னாவே இப்போ நான் சொல்ற ஷார்ட்கட்டை அழகா போடுங்க, ஈஸி. முதல்ல பதினஞ்சு பேருக்கு இவ்வளோ சராசரி கண்டுபிடிச்சாங்க, எண்பத்தஞ்சு. அப்போ இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் இந்த இடத்துல எண்பத்தஞ்சு நான் தனியாக எழுதி வச்சுக்கிறேன். ஓகேவா? பதினஞ்சு பேருக்கு சராசரி முதல்ல நான் கண்டுபிடிச்சிட்டேன் எண்பத்தஞ்சுன்னு. இப்போ நான் செக் பண்ணும் போது இருபத்தி எட்டு போடணும், தப்பா எழுபத்தி மூணு போட்டாங்க. எது சரியோ, ஓகேவா, நீங்க படிக்கும்போது தெரியும், எது சரியோ அதுக்கு பிளஸ்ஸுங்க. இப்போ எது சரி? இருபத்தெட்டு. அப்போ நீங்க என்ன பண்ணுங்க, இந்த இடத்துல இருபத்தி எட்டு அப்படின்னு வச்சுங்க. எது சரியோ அதுக்கு பிளஸ் போட்டுருங்க. எது தவறு? இருபத்தெட்டு தான் போடணும், தப்பா எழுபத்தி மூணு போட்டாங்க. அப்ப எழுபத்தி மூணு தவறா மைனஸ் எழுபத்தி மூணுன்னு போட்டுருங்க. அதாவது சரின்னா பிளஸ், தவறுனா மைனஸ். பக்கத்துல பக்கத்துல ரெண்டு நம்பர் வச்சுங்க, சரிங்களா? முதல் சரியானது, ரெண்டாவது தவறானது. ஓகேவா? இந்த ஆர்டர்ல தான் வைக்கணும். ஸோ சரியானதுக்கு பிளஸ், தவறானதுக்கு மைனஸ். அப்ப இருபத்தெட்டு சரி, அதான் போடணும், சரியா? அப்ப அதுக்கு பிளஸ் இருபத்தெட்டு. ஆனா மாத்தி என்ன பண்ணிட்டாங்க, எழுபத்தி மூணு தப்பா போட்டாங்க. தப்பு எது? எழுபத்தி மூணு, அதுக்கு மைனஸ் போட்டுருங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன பண்ணுங்க, இதுல மொத்தம் எத்தனை பேரு? பதினஞ்சு பேர், கரெக்டா? அந்த பதினஞ்சை வகுத்துருங்க, அவ்வளவுதான். ஸோ நான் என்ன சொல்றேன்னு பாருங்க, பதினஞ்சு பேரோட சராசரி எண்பத்தஞ்சுன்னு சொல்லிட்டாங்க, எண்பத்தஞ்சு தனியாக வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட் என்ன பண்றேன், அடுத்த ஸ்டெப்ல தப்பா, அதாவது சரிக்கு பிளஸும் தவறுக்கு மைனஸும் போட்டு பக்கத்துல பக்கத்துல உட்கார வச்சுக்கிறேன். அதுக்கு அடுத்ததா இதுல பாருங்க, எண்பத்தஞ்சு தனியாக எழுதிக்கிட்டேன், த சரி வந்து இருபத்தெட்டு எழுதிக்கிட்டேன், தவறு வந்து எழுபத்தி மூணு மைனஸ் எழுபத்தி மூணு எட்டேன். அதுக்கப்புறம் இப்போ மொத்தம் எத்தனை பேர்? பதினஞ்சு பேர், அதை வகுத்துருங்க, அவ்வளோதான். பார்த்தா புரியும், சரியா? அப்போ முதல்ல இதை சுருக்குங்க, ஓகேவா? தெளிவாக சுருக்குடுங்க. அப்படி பார்த்தா நம்ம என்ன பண்ணோம், இருபத்தெட்டுல மைனஸ் எழுபத்தி மூணு போச்சுன்னா எவ்வளோ வரும் அப்படின்னு பாருங்க, நாற்பத்தஞ்சு அப்படின்னு வரும். மைனஸ் நாற்பத்தஞ்சு வரும், கரெக்டா? ஏன்னா பெரிய நம்பருக்கு மைனஸ் இருக்கு, ஓகேவா? அப்போ நமக்கு என்ன வரும், பிளஸ் இருபத்தெட்டுல மைனஸ் எழுபத்தி மூணு போனால் மைனஸ் நாற்பத்தி அஞ்சுன்னு வரும், கீழே பதினஞ்சு இருக்கும், கரெக்டா? ரைட்டுங்க. இப்போ இதை அடிங்க, ஓர் பதினஞ்சு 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 முப்பது, முப்பது ஒரு பதினஞ்சோ நாற்பத்தஞ்சு, அப்போ மூணு பதினஞ்சு. அப்போ ஓவராலாக நமக்கு என்ன கிடைக்குது, மைனஸ் மூணுன்னு கிடைக்குது, ஓகேவா? இப்போ இங்கே மைனஸ் மூணு கிடைக்குதா? இந்த நம்பரை எடுத்துக்கிட்டு ஆல்ரெடி பதினஞ்சு நம்பருக்கு சராசரி எண்பத்தஞ்சுன்னு சொன்னாங்கல்ல, அதில் ப்ளஸ்ன்னா கூட்டிங்க, மைனஸ்ல வந்தா கழிச்சிங்க. மைனஸ் மூணு வந்துச்சு, அப்போ எண்பத்தி அஞ்சுல மைனஸ் மூணு கழிச்சிட்டா எண்பத்தி ரெண்டுன்னு வரும். ஆன்சர் ஆப்ஷன் பி தான் சரியானது. ஒரே செகண்ட் கெட்ட கெட்ட கெட்டன்னு போடலாம், சரிங்களா? புரியுதுங்களா? எண்பத்தி அஞ்சுல மூணு கழிச்சிட்டிங்கன்னா எண்ப எண்பத்தி ரெண்டுன்னு வரும். சப்போஸ் ஆன்சர் ப்ளஸ்ல வந்தால் கூட்டுறதா இருக்கும். அதனால் ப்ளஸ் மைனஸ் கேர்ஃபுல்லாக பார்க்கணும். சரிங்களா? புரியுதுங்களா சார்? கொஞ்சம் புரியல சார். ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடுத்த கேள்வியில் தெளிவாக புரிஞ்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோர் எக்ஸாம்லேயே கேட்டிருக்காங்க. ஒரு வகுப்பில் பன்னெண்டு மாணவர்களின் சராசரி உயரம் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் என கணக்கிடப்பட்டது. சரிபார்க்கும் பொழுது நூத்தி எழுபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் என்பதை நூத்தி நாற்பத்தி எட்டு சென்டிமீட்டர் என தவறுதலாக எடுத்துக்கொள்ளப்பட்டதாக தெரிய வந்தது. எனில் சரியான சராசரி உயரம் எது யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுல என்னன்னா ஒரு கிளாஸ் ரூம் இருக்குங்க, மொத்தம் பன்னெண்டு பசங்கிறாங்க. அவங்களுக்கு உயரத்தை சராசரி கண்டுபிடிக்கிறாங்க. மொதல் பையனா அவனுக்கு இவ்வளோ உயரம், ரெண்டாவது பையனா இவனுக்கு இந்த உயரம், மூணாவது பையனா அவனுக்கு இந்த உயரம் அப்படின்னு மொத்தம் பன்னெண்டு பேர் இருக்கிறாங்க. அவங்க உயரத்தை எல்லாத்தையும் கூட்டி அதுக்கு சராசரி எடுத்தா நூற்றி ஐம்பத்தி ரெண்டுன்னு வருது. ஸோ நம்ம மறுபடியும் கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணுவோம்ல, கரெக்டாக இருக்கா இல்லையான்னு. அப்படி பார்த்துன்னு வரும்போது இந்த பன்னெண்டு பேரில் ஏதோ ஒரு பையன் நூற்றி எழுபத்தி ரெண்டு சென்டிமீட்டர்னு போடணும். ஆனால் நூற்றி நாற்பத்தெட்டுன்னு தப்பாக போட்டாங்க. அடக்கடவுல, போன கணக்கு தான் தப்பாக போட்டீங்கன்னு பார்த்தா இந்த கணக்குலையும் தப்பாக தான் போட்டிருக்கீங்க. சரி, இப்போ கண்டுபிடிச்சிட்டோம். நூற்றி எழுபத்தி ரெண்டு போட வேண்டிய இடத்துல நூற்றி நாற்பத்தெட்டு போடுகிறீங்க. அப்போ கண்டிப்பாக என்னாச்சியா, இந்த மொத்த சராசரி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கண்டுபிடிச்சல, அது தப்பாக தான் போச்சு. இப்போ நான் என்ன பண்ணோம், அதை சரி பண்ணி புதிய சராசரியை கண்டுபிடிக்கணும். இதான் கணக்கு. கரெக்டா? இந்த பேட்டர்ல வந்துருச்சுன்னா ஃபர்ஸ்ட்டு பன்னெண்டு பேருக்கு சராசரி எவ்வளோ, நூற்றி ஐம்பத்தி ரெண்டா? அந்த நூற்றி ஐம்பத்தி ரெண்டை தனியாக அப்படி ஏற்றி வச்சுங்க. அவர் தான் மெயின். அவரில் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், கூட்டலோ கழித்தலோ செய்ய போகிறோம். சரியா? ஸோ நூற்றி ஐம்பத்தி ரெண்டை தனியாக எடுத்து வச்சுங்க. பெஸ்ட்டு நெக்ஸ்ட் என்ன ஸ்டெப்புன்னு பார்த்தீங்கன்னா, இதில் எது சரியோ அது ப்ளஸ்ஸு, எது தவறோ அது மைனஸ். நூற்றி எழுபத்தி ரெண்டு தான் வரணும். அப்போ ப்ளஸ் நூற்றி எழுபத்தி ரெண்டுன்னு போட்டுக்கிட்டேன். ஆனால் தப்பாக என்ன பண்ணிட்டாங்க, நூற்றி நாற்பத்தெட்டுன்னு போட்டாங்க. தவறுன்னா மைனஸ் நூற்றி நாற்பத்தி எட்டா? ஆமாங்க, நூற்றி நாற்பத்தெட்டு. சரியா? ஸோ அதுக்கு மைனஸ் சிம்பிள் போடணும். ஓகேங்களா? ஓகே, சரிக்கு ப்ளஸ்ஸு, தவறுக்கு மைனஸ் போட்டு முடிச்சுன்னா அதுக்கு அடுத்தது மொத்தம் எத்தனை பேர் அவங்கள வகுத்துங்க. மொத்தம் பன்னெண்டு பேர்ப்பா, அந்த பன்னெண்டை அப்படியே இங்கே வகுத்துருங்க. அவ்வளோதான். இப்போ முதல்ல இதை சுருக்கலாம். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும்னு பார்ப்போம். சரிங்களா? ப்ளஸ் நூற்றி எழுபத்தி ரெண்டில் மைனஸ் நூற்றி நாற்பத்தெட்டு போச்சுன்னா ப்ளஸ் இருபத்தி நாலு வரும். ஏன்னா பெரிய நம்பருக்கு ப்ளஸ் இருக்கு. நல்லா பாருங்க, பெரிய நம்பருக்கு ப்ளஸ்னா ஆன்சர் ப்ளஸ்ல வரும், பெரிய நம்பருக்கு மைனஸ் இருந்தால் ஆன்சர் மைனஸ்ல வரும். சரியா? அப்போ நூற்றி எழுபத்தி ரெண்டுல நூற்றி நாற்பத்தெட்டு போச்சுன்னா இருபத்தி நாலு வரும், ப்ளஸ் இருபத்தி நாலு. சரியா? கீழே ஆல்ரெடி பன்னெண்டு இருக்குது, அதை அப்படியே எழுதிங்க. ஓகே, இப்போ சுருங்க, ஒவ்வொரு பன்னெண்டு பன்னெண்டு ஈர் பன்னெண்டு இருபத்தி நாலு. அப்போ ஆன்சர் நமக்கு ப்ளஸ் ரெண்டுன்னு வந்திருக்கு. சரியா? ஓகே, ஓகேவா? இப்போ நமக்கு ரெண்டு வந்திருக்கா ப்ளஸ்ஸு, அதை அப்படியே இந்த நூற்றி ஐம்பத்தி ரெண்டா கூட கூட்டிடுங்க.
ஆன்சர் மைனஸ் இருந்தால் கழிச்சிக்கணும், ப்ளஸ் இருந்தால் கூட்டிக்கணும். அப்போ நூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது ரெண்டை கூட்டினா நூற்றி ஐம்பத்தி நாலு, அவ்வளோதாங்க. அடடா, இதில் என்ன பெரிய ஸ்டெப்பு நீங்களே சொல்லுங்கள். ரொம்ப ஈஸிங்க. எப்படி புரியுதோ அப்படி சைடில் எழுதி வச்சுங்க. இந்த மாடலை கேட்டால் ஈஸியாகவே போட்டுடலாம். சரிங்களா? அடுத்து இது பாருங்க, அநியாயத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ, அப்புறம் நைன்த்து நியூ புக்கில் இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோரில் கேட்டிருக்காங்க. இதில் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுங்களா? ஒரு சீக்கிரம் சொல்கிறேன் பாருங்களேன். அதாவது இந்த கணக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோரில் கேட்டாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் குரூப் ஃபோர் நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குரூப் ஃபோர் நடந்துச்சு. ரெண்டு குரூப் ஃபோரில் சராசரின்னு ஒருத்தன் இருக்கிறதாவே தெரியாமல் இருந்துச்சு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோரில் இதே மாடலில் ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க, ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம், ரெண்டு எக்ஸாமுக்கு அப்புறம். அப்போ நீங்கள் அப்படியே இப்படி யோசிங்களேன், இந்த இடத்துல ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் டூவில் கேட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூவில் கேட்டுக்கிறாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் டூவில் கேட்கவே இல்லை, மைன்ஸில் கூட கேட்கல. அப்படின்னும் போது கொஞ்சம் யோசித்து பார்த்தா ஒன்று வரக்கூடிய குரூப் டூவில் ப்ளீம்ஸில் கேட்கலாம், இல்லை மைன்ஸில் கேட்க வாய்ப்பு இருக்குது. அடடா, two in one, super super. Ah right. இப்போ பாருங்க என்ன சொல்கிறாங்க, இருபத்தஞ்சி எண்களோட சராசரி எழுபத்தெட்டு புள்ளி நாலு. என்னப்பா புள்ளி வச்சுருக்காங்க அப்படின்னா அது ரொம்ப ஈஸி. பாருங்க பாருங்க உங்களுக்கு புரியும். எழுபத்தெட்டு புள்ளி நாலு என கணக்கிடப்படுகிறது. பின்னர் தொண்ணூற்றி ஆறு என்ற எண் தவறுதலாக அறுபத்தி ஒன்பது என பயன்படுத்தப்பட்டுள்ளது என கண்டுபிடிக்கப்படுகிறது. எனில் சரி சரி செய்யப்பட்ட சராசரி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏங்க செவன்த்து புக்கில் சின்ன பசங்க அதில் தப்பாக போட்டீங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோரு, சரி குரூப் ஃபோர் தானே அதுலேயும் தப்பாக கேட்டு வைப்போம் அப்படின்னு கேட்டீங்க. ஆனால் இது வந்து குரூப் டூலாம் கேட்டிருக்கீங்க, இதில் கூட பார்த்தா தப்பு தப்பாக எழுதி வச்சிருக்கீங்களே, என்னங்க நீங்கள்? சரி விடுங்க, என்ன சொல்ல வராங்க அப்படின்னு கேட்டால் மொத்தம் இருபத்தஞ்சு பேர் இருக்கிறாங்க ஒரு கிளாஸ் ரூமில். சரி, அவங்களுக்கு சராசரி கண்டுபிடிக்கிறேன். அப்படி கண்டுபிடிச்சி பார்த்தா எழுபத்தி எட்டு புள்ளி நாலுன்னு வருது. பார்த்தீங்களா, புள்ளியில் கூட சூப்பராக போட்டிருக்குன்னு எடுத்து போயிட்டு அது பாருங்க நான் சராசரி கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்கிறாங்க. உடனே அவர் வெரிஃபை பண்ணுறாரு இன்னொருத்தர். வெரிஃபை பண்ணும்போது ஒரு இடத்துல இந்த இருபத்தஞ்சு பேரில் ஒரு பையன்து இல்லை ஒரு பொண்ணுது தொண்ணூத்தாறுன்னு போடணும், ஆனால் இவங்க அறுபத்தொம்போதுன்னு போட்டாங்க. அட கடவுளை, என்னங்க நீங்கள் மறுபடியும் மறுபடியும் தப்பு பண்ணிட்டீங்களே, போய் சரி பண்ணிட்டு வாங்க போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் சரி பண்ணி போடணும். போடலாமா? வாங்க. இந்த பேட்டர்னில் கேட்கறது புரிஞ்சிருச்சா? ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம், ஃபஸ்ட்டு இருபத்தஞ்சி பேருக்கு சராசரி எழுபத்தி எட்டு புள்ளி நாலுன்னு கண்டுபிடிச்சிட்டோம். அதை வச்சுங்க. இதில் தான் நம்ம ப்ளஸ் ஆர் மைனஸ், அதாவது நம்ம அடுத்த ஸ்டெப்பில் கண்டுபிடிக்கக்கூடிய விடை ப்ளஸில் வந்தால் கூட்டணும், மைனஸில் வந்தால் கழிச்சுக்கணும். ஓகேவா? ரைட்டு. அதுக்கு அடுத்தது என்ன பண்ணுங்க, இதில் எது சரி, தொண்ணூத்தாறு. ஸோ அப்போ என்ன பண்ணுங்க, ப்ளஸ் தொண்ணூற்றி ஆறுன்னு போட்டுங்க.
எது தவறு? அறுபத்தொம்போது. கரெக்டா? அப்போ தவறுனா மைனஸ் போட்டுங்க, அறுபத்தி ஒன்பது. சரிங்களா? ஓகே. நெக்ஸ்ட்டு இதில் மொத்தம் எத்தனை பேர்? இருபத்தஞ்சு பேர். அதை வகுத்துருங்க. ஓகே, இதை சுருக்குனா ஒரு விடை வரும். முதல்ல சுருக்கிடுவோம். தொண்ணூற்றி ஆறில் அறுபத்தொம்போது போனால் தொண்ணூத்தாறு பெரிய நம்பரு, அறுபத்தொம்போது சின்ன நம்பர், மைனஸ் இருக்குது, பெரிய நம்பர் இருக்குதா ப்ளஸ் இருக்குது. அப்போ வரக்கூடிய விடை ப்ளஸில் தான் வரும், இருபத்தேழுன்னு வரும். ஸோ அப்போ நான் மேலே இருபத்தேழுன்னு போடுறேன், கீழே இருபத்தஞ்சுன்னு போடுறேன். அடடா, சரி சுருக்கலாமா? ஓகே, ஓர் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு இருபத்தேழுல ஓர் இருபத்தஞ்சுன்னு வந்துருச்சு. ஓகேவா? அப்போ இருபத்தஞ்சுல இருபத்தி ஏழுல இருபத்தஞ்சு ஒரு முறை போயிடுது, வந்துருச்சு. மீதி எவ்வளோ இருக்கும்? இருபத்தஞ்சுல, அதாவது இருபத்தேழுல இருபத்தஞ்சு போனால் ரெண்டு இருக்கும் மீதி. அந்த ரெண்டு இப்படி வச்சுங்க. இப்போ இந்த ரெண்டு இருபத்தஞ்சால் வகுப்படுமான்னு கேட்டால் வகுப்படாது. அதனால நம்ம என்ன பண்ணிக்கணும், இந்த ஒன், அதாவது ஓர் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சுன்னு வந்துச்சுல்ல, ஒன்று எழுதி வச்சிருக்கல, அது பக்கத்தில் ஒரு புள்ளியை வச்சு விட்டிங்கன்னா இங்கே ஒரு ஜீரோ போட்டுக்கலாம். இதில் ரெண்டு பக்கத்தில் ஜீரோ போட்டுக்கலாம். ஓகேவா? இப்போ இருபது மேலே இருபது இருக்குது, கீழே இருபத்தஞ்சு இருக்குது. அடிக்க முடியுமா? முடியாது சாமி. என்னங்க பண்ணலாம்? ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம ஒன்று புள்ளி ஜீரோ ஒன்று, அதாவது ஒன்று புள்ளின்னு வச்சுல, அதுக்கு பக்கத்தில் ஒரு ஜீரோ போட்டு இந்த இடத்துலயும் ஒரு ஜீரோ போட்டுக்கலாம். புரியுதுங்களா? அப்போ இரநூறுன்னு மேலே வரும், கீழே இருபத்தஞ்சுன்னு வரும். நாலு இருபத்தஞ்சு நூறு, எட்டு இருபத்தஞ்சு இரநூறு. பர்ஃபெக்டாக அடிச்சாச்சு. அப்போ இந்த எட்டு இங்கே எழுதிக்கிங்க. அப்போ ஒன்று புள்ளி ஜீரோ எட்டு, அவ்வளோதான். அழகாக கொண்டு வந்துட்டு பாருங்க, பர்ஃபெக்டாக வரும். இது ப்ளஸில் வருது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த எழுபத்தெட்டு புள்ளி நாலாக கூட நாங்கள் எழுதிட்டுமா, எழுபத்தி எட்டு புள்ளி நாலாக கூட ஒன்று புள்ளி ஜீரோ எட்டை கூட்டினா ஆன்சர், அவ்வளோதான். கூட்டுங்க, எட்டு நாலு புள்ளி ஒம்பது ஏழு, எழுபத்தி ஒம்பது புள்ளி நாலு எட்டு. இது பாருங்க, எழுபத்தி ஒம்பது புள்ளி நாலு எட்டு. சரிம்மா அக்யூரேட்டாக போடணுமா? போயாலோ எனக்கு இந்த கணக்கே வேணாம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு தெரியுது. பட் நீங்கள் அப்படிலாம் போட வேணாம், நான் உங்களுக்கு கரெக்டாக போட்டுட்டேன். நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒன்றும் இல்லை, இது பாருங்க. இப்போ இந்த இருபத்தி ஏழில் இருபத்தஞ்சை வகுக்கணும் கரெக்டாக. அந்த ஸ்டேஜ் வரைக்கும் ஈஸி தான். ஓர் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு இருபத்தேழுல இருபத்தஞ்சு போயிடும் ஒரு முறை. சரியா? அப்போ நாங்கள் ஒன்றுன்னு வச்சுக்கிட்டேன், மீதி ரெண்டு இருக்குது, அத்தோட விட்டுருங்க. ஒன்று ப்ளஸ்ல வந்திருக்கு. சரியா? அப்போ அந்த ஒன்றை மட்டும் எடுத்துட்டு வாங்க. எடுத்துட்டு வந்து இந்த எழுபத்தி எட்டு புள்ளி நாலாக கூட அந்த ஒன்று கூட்டுங்க. எழுபத்தி எட்டு புள்ளி நாலாவோட ஒன்று கூட்டினா எழுபத்தி ஒம்பது புள்ளி நாலு சம்திங் வரும் கரெக்டாக. ஏன்னா நம்ம இன்னும் முடிக்கலைங்க, மீதி இங்கே ரெண்டு இருக்குது இல்லை. ஸோ அதனால என்ன பண்ணிட்டேன், எப்படி சொல்லலாம், எழுபத்தி ஒம்பது புள்ளி நாலு சம்திங் வரும். புரியுதா? அப்போ எழுபத்தி ஒம்பது புள்ளியில் இருந்தவன் ஆன்சர். அப்படி பார்த்தா அங்கே பாருங்க, இது ஒரிஜினல் கேள்வி. எழுபத்தி ஒம்பது புள்ளியில ஆப்ஷன் ஏ மட்டும் தான் இருக்குது, வேற எதுவுமே இல்லை. அப்போ கண்ணை மூடி இதை டிக் பண்ணுறேங்க, அவ்வளோ அக்யூரேட்டாலாம் போட தேவையில்லை. சரிங்களா? ஸோ உங்களுக்கு புரியத்துக்காக நான் அக்யூரேட்டாக போட்டேன். பட் நீங்கள் ஸ்டெப்பு வந்து ஃபுல் ஸ்டெப் போட வேணாம். புள்ளி வைக்கிறதுனாவே விட்டுருங்க. ஏன் ஓகேவா? அந்த புள்ளி வைக்கணும் அப்படின்னா விட்டுட்டு ப்ளஸ்ஸில் வந்தால் எத்தனை கூட்டிங்க ஒன்று, மைனஸில் வந்தால் கழிச்சிங்க, அவ்வளோ. சரியா? புரியுதுங்களா? புரியுதாப்பா? ரைட்டுப்பா. ஃபைனல் கேள்வி, ஏன்னா உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுக்க போகிறேன். ஈஸி. நைன்த் ஓல்டு புக்கில் கேட்டிருக்காங்க. என்ன கேள்வினா, நூறு மாணவர்களின் மதிப்பெண் மதிப்பெண்களின் சராசரி நாற்பது என்று கணக்கிடப்படுகிறது. பின்னர் ஐம்பத்தி மூணு என்ற மதிப்பெண் எண்பத்தி மூணு என தவறுதலாக எடுத்துக்கொள்ளப்பட்டது தெரிய வந்தது. சரியான மதிப்பெண் கொண்ட சரியான சராசரியை காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, இப்போ என்ன சொல்றாங்க? நூறு பேர் இருக்காங்க, பன்னெண்டு பேர் பத்து பேர் வந்தாவே நீங்க சராசரி கண்டுபிடிச்சிங்கன்னா தப்பு தப்பா போடுறீங்க. இங்க நூறு பேர் கண்டிப்பா தப்பா தான் இருக்கும். எத்தனை தப்பாக்குதுன்னு தெரியலையா? வாங்க, நூறு மாணவர்களோட மதிப்பெண்ணோட சராசரி நாற்பதாங்க. சரி, நூறு பேரை வெரிஃபை பண்ணலான்னு பண்ணும்போது இந்த நூறு பேர்ல ஒரு ஆணோ அல்லது ஒரு பெண்ணோ யாருதோ ஒரு மார்க்கு ஐம்பத்தி மூணுன்னு போடணும். ஐம்பத்தி மூணு வாங்கினவனுக்கு எண்பத்தி மூணு போட்டு வச்சுக்கிறேன். என்ன பொய் பொண்ணுங்க? ஆ, ஐம்பத்தி மூணு எங்க இருக்குது, எண்பத்தி மூணு எங்க இருக்குது? ஸோ ஐம்பத்தி மூணு போட வேண்டிய இடத்துல எண்பத்தி மூணு தப்பாக போட்டாங்க. போட்டு கணக்கு பண்ணி தான் நாற்பது சராசரி சொல்லியிருக்காங்க. இப்போ தப்பாகி போச்சு. ஒழுங்கு மரியாதை போய் மாத்தின்னு வந்து ஆன்சரை போடுன்னு சொல்லிடுறாங்க. அவ்வளோதான். போடலாமா? வாங்க. அதாவது நூறு மாணவரோட சராசரி நாற்பது. அப்போ இந்த நாற்பது முதல்ல எழுதிக்கிறேன். இதில் தான் கூட்டலோ கழிக்கலோ செய்ய போகிறோம். ஓகேங்களா? அது எழுதி தனியாக வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு இதில் எது சரியோ அதுக்கு ஐம்பத்தி மூணு, சாரி ப்ளஸ்ஸு ஐம்பத்தி மூணுன்னு சொல்கிறேன். எது சரியோ அதுக்கு ப்ளஸ்ஸு, ப்ளஸ் ஐம்பத்தி மூணு, அதனை சரி, கரெக்ட். எது தவறோ அதுக்கு மைனஸ் எண்பத்தி மூணு, அப்போ மைனஸ் எண்பத்தி மூணு. ஓகேவா? டிவைடட் பை மொத்தம் எத்தனை பேர் அதை வகுத்துடணும், நூறு பேர். ஓகே ஓகே. இப்போ பாருங்க, இப்போ ஐம்பத்தி மூணில் எண்பத்தி மூணு போச்சுன்னா எம்பிட்டு வரும்? முப்பது அப்படின்னு வரும். மைனஸில் வரும். ஏன்னா பெரிய நம்பருக்கு மைனஸ் இருக்குது. சரிங்களா? அப்போது மைனஸ் முப்பதுன்னு வரும், கீழே நூறுன்னு வரும். சரிங்களா? இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். அப்போ நம்ம மைனஸ் மூணு டிவைட் பை பத்துன்னு வரும். நான் பல முறை சொல்லியிருக்கேன், கீழே வந்து ஒரு ஜீரோ இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு ஸ்தானம் தள்ளி, இப்படி ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுங்க. அப்போது மைனஸ் ஜீரோ புள்ளி மூணு, அவ்வளோதான். சரிங்களா? கீழே ஒரு ஜீரோ இருந்தால் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். சரிங்களா? அப்போது ஜீரோ பாயிண்ட் த்ரீ மைனஸ் கிடச்சிருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணோம், ஆல்ரெடி இந்த நாற்பதுன்னு வச்சுருக்கோமா, இந்த நாற்பதுல ஜீரோ புள்ளி மூணு கழிக்கணும். சரிங்களா? ஸோ இப்போ ரொம்ப ஈஸி. என்னன்னா முப்பத்தி ஒன்பது புள்ளி எழுநூறு, அவ்வளோதான். கரெக்டா? ஏன்னா இங்கே மூணு, பத்தில் மூணு கழிச்சா ஏழுநூறு. இங்கே பாருங்களேன், எனக்கு இந்த மாதிரி கைக்கு வராது சார், என்ன சார் நீங்கள் எனக்கு அவ்வளோலாம் தெரியாது சார் கணக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா, அதாவது நாற்பதுன்றது ஒரு மூணு நம்பர், அதில் ஒரு புள்ளி வச்சு நம்பரை கழிக்கணும் அப்படின்னும் போது கஷ்டம்தான், ஒத்துக்கிறேன். ஆனால் அது என்னன்னா, இப்போ இது நாற்பதுன்னு இருக்கா, இங்கே ஜீரோ புள்ளி மூணு இருக்கா, அப்போ என்ன பண்ணுங்க, இந்த நாற்பதுல ஒன்று கழிச்சிருங்க, முப்பத்தொம்போதுன்னு வரும். அந்த முப்பத்தொம்போது இங்கே எழுதிங்க. சரிங்களா? ஓகே. இப்போ நீங்கள் ஒன்று எத்துன்னு போனீங்களே, அதை பத்துன்னு மனசில் வச்சுங்க. பத்தில் மூணு போனால் எவ்வளோ வரும்? பத்தில் மூணு போனால் ஏழு வரும். அந்த ஏழு இங்கே எழுதிங்க. அவ்வளோதான், அமைஞ்சு போச்சு. ரொம்ப ஈஸி. சரிங்களா? இந்த மாதிரி புள்ளி வச்சு நம்பரை கழிக்கணும் அப்படின்னா நீங்கள் பார்த்தாவே ஜீரோ புள்ளி மூணு இருக்குது. சரிங்களா? இப்போ இங்கே ஒன்றுன்னு இருந்தால் நீங்கள் நாற்பதுல ஒன்று முதல்ல கழிச்சிடுங்க, அதுக்கப்புறம் ஜீரோ பாயிண்ட் த்ரீ கழிச்சிக்கலான்னு வரும். கரெக்டா? ஸோ நீங்கள் புள்ளி வச்சு இந்த மூணை நான் கழிக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த எந்த நம்பரில் கழிக்கிறீங்களோ அந்த நம்பரில் ஒன்று கழிச்சிருங்க. முதல் நாற்பதுல ஜீரோ புள்ளி மூணு கழிக்கணும்னா நாற்பதுல ஒன்று கழிச்சு தனியாக எழுதிங்க முப்பத்தொம்போதுன்னு. அதுக்கப்புறம் நீங்கள் ஒன்று கழிச்சிங்கள, அந்த ஒன்றை பத்தா மனசில் நினச்சிங்க. பத்தில் இங்கே என்ன நம்பருக்கு மூணு கழிக்கணுமா, அந்த மூணு கழிச்சிருங்க. பத்தில் மூணு போனால் மீதி ஏழுன்னு வரும். அந்த ஏழை இங்கே எழுதிங்க, அவ்வளோதான். அப்போ முப்பத்தொம்போது புள்ளி ஏழு தான் ஆன்சர். இதை பாருங்க, தெளிவாக வரும். ரைட்டா? ரைட்டு. இப்போ நீங்கள் ஹோம் மார்க் போட போறீங்க. மூணு சம் ஹோம் மார்க். அஞ்சாவது சம் ரொம்ப ஈஸி தான். சப்போஸ் உங்களுக்கு புரியல அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஒன்று நம்ம பிரதர் சிஸ்டரே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, இல்லைன்னா நானே தனியாக போடுறேன். ஒரு வகுப்பில் உள்ள பத்து மாணவர்களின் சராசரி உயரம் நூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் என கணக்கிடப்படுகிறது. சரிபார்க்கும் பொழுது நூற்றி நாற்பது சென்டிமீட்டர் என்பதை நூற்றி முப்பது சென்டிமீட்டர் என தவறுதலாக எடுத்துக்கொள்ளப்பட்டதாக தெரிய வந்தது. சரியான சராசரி உயரம் காண்க அப்படின்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் ஒன் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ நூற்றி ஐம்பது சென்டிமீட்டர், பி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர், சி நூற்றி ஐம்பத்தி மூணு சென்டிமீட்டர், டி நூற்றி ஐம்பத்தி ஒன்று சென்டிமீட்டர். போட்டிங்களா? அவ்வளோதான். நீங்கள் என்ன பண்ணுங்க, அஞ்சாவது கொஸ்டின் சொல்லி போடுங்க. நெக்ஸ்ட் அடுத்தது இன்னொரு கொஸ்டின் ஹோம்ஒர்க். ஆறாவது கொஸ்டின், ஒரு வகுப்பில் உள்ள பத்து மாணவர்களின் சராசரி உயரம் நூற்றி அறுபத்தி ஆறு சென்டிமீட்டர் என கணக்கிடப்படுகிறது. தகவல்களை சரிபார்க்கும் பொழுது ஒரு மதிப்பு நூத்தி ஐம்பது சென்டிமீட்டருக்கு பதிலாக நூத்தி அறுபது சென்டிமீட்டர் என குறிப்பிடப்பட்டுள்ளது. கண்டுபிடிக்கப்பட்டது எனில் சரியான சராசரி உயரம் காண்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இன்ஜினியரிங் சர்வீஸ் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ நூத்தி அறுபத்தஞ்சு சென்டிமீட்டர், பி வந்து நூத்தி அறுபது சென்டிமீட்டர், சி நூத்தி ஐம்பத்தஞ்சு சென்டிமீட்டர், டி நூத்தி எழுபது சென்டிமீட்டர். போடுங்க. அடுத்தது ஃபைனல் ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் டூல கேட்டது. எழுபத்தி ஐந்து எண்கள் கொண்ட ஒரு தொகுதியின் சராசரி இருபத்தி ஏழு என கணக்கிடப்படுகிறது. பின்னு ஐம்பத்தி மூணு என்ற எண் தவறுதலாக நாற்பத்தி மூணு என்று படிக்கப்பட்டது. பின்னர் கண்டுபிடிக்கப்பட்டது. எனவே அத்தொகையின் சரியான சராசரியை காண்க. கொஷின் படிக்கும் போதே உங்களுக்கு பேட்டர்ன் புரிஞ்சிடும். ஓகேவா? இது நைன்த் ஓல்டு புக்ல இருக்குது. போடுங்க. ஆப்ஷன் ஏ இருபத்தாறு புள்ளி ஒன்று மூணு, பி இருபத்தேழு புள்ளி ஒன்று மூணு, சி இருபத்தெட்டு புள்ளி ஒன்று மூணு, டி இருபத்தஞ்சி புள்ளி ஒன்று மூணு. போட்டிங்களா? அவ்வளோதாங்க, இந்த டைப்பை முடிச்சிட்டோம். மேபி இன்னும் எதனா அட்வான்ஸாக இருந்துச்சுன்னா நம்ம மாடல் டெஸ்ட் வைக்கும் போது அதில் பார்த்து டிஸ்கஷன் பண்ணிக்கலாம். டைப் ஒன் சிறப்பாக முடிஞ்சிருச்சு. அடுத்த டைப்பில் சந்திக்கலாம். ஸோ மறக்காமல் இந்த மூணு ஓமாசம் கொடுத்துருங்க, மூணுத்தையும் போட்டுருங்க. பாய் பிரதர் அண்ட் சிஸ்டர்.